வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ETARB அப்படின்ற ட்ரேடிங் அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ETARB trading கம்பெனியில் என்னுடைய ஐந்தாவது வருமானம் மற்றும் என்னுடைய தினசரி வருமானம் பார்ப்போம். வாங்க நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ETARB company வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இன்னும் பத்து நாள் கூட ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனி பக்காவாக போயிட்டுருக்கு. பேமெண்ட்லாம் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இந்த ETARB trading கம்பெனியில் வந்து சிக்னல் வந்து ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நமக்கு மூணு ஹவர் டைம் இருக்குது. நம்மளுடைய ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் என்னுடைய இன்றைய சேலரி பார்ப்போம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து இன்றைக்கி நான் ஆயிரரூவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். ஒரு நிமிஷம் இருங்க. இதை பார்த்தீங்களா, இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆயிரரூவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். எனக்கு பேமெண்ட் ரிலீஸ் ஆகிட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டெய்லி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுரூவா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே மூணு லெவல் சேர்த்து ஒரு பதினெட்டு பேர் வரும்போது நமக்கு டெய்லி சேலரி, அதாவது விஐபி ஒன் அப்படின்ற புரோக்கர் லெவலில் கொடுத்துட்டு ப்ளஸ் அறநூறுவா சேலரி வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு மணிக்கு கிரெடிட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரேடிங் ப்ராஃபிட் எனக்கு ப்ளஸ் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னுடைய வேலெட்டில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபா இருக்குது. நான் டோட்டலாக ரீசார்ஜ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நாள் கூட ஆகலை. இந்த கம்பெனிலேருந்து மூவாயிரத்தி நூற்றி இருபது ரூபா விட்ராவல் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போது டெய்லி சேலரி எனக்கு அறநூறுவா வந்துட்டு இருந்தது. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா விஐபி டூ லெவலில் நான் முடிச்சிட்டேன். ஓகேங்களா? நான் ஷோ பண்ணுற பாருங்கள். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டெய்லி சேலரியாக ஆயிரம் ரூபா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த கம்பெனியில் நான் ஜாயின் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியுதுன்னா இதை எடுத்து நம்ம ஏன் சீரியஸாக பண்ணக்கூடாது? இல்லை ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. ஒவ்வொரு நபரும் அவங்களுக்கு இன்கம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய நண்பர்களை வந்து இதில் இணைக்கிறாங்க. ஏன்னா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்போது தன்னுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் சொல்கிறது தான் நம்மளுடைய வழக்கம், நம்ம தமிழர் பண்பாடு. ஓகேங்களா? அதை நம்ம செய்யும்போது நமக்கான இன்கம் வந்து வேறு லெவலில் வரும். ஓகேங்களா? விஐபி டூ லெவலை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? என்னோடய டீம் வந்து நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டீம் ஓகேங்களா? டீமில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லெவல் சேர்த்து இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, அஞ்சு. ஓகேங்களா? நான் டேரெக்ட் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு பேர். ஓகேங்களா? இருபத்தி ஒரு பேர் ப்ளஸ் அது இருபத்தி ஒன்று இருபத்தி நாலாக ஆயிருக்கு. பார்த்தீங்களா? நான் இருபத்தி ஒரு பேர் கொடுத்தேன். அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ரெண்டு பேர் அவங்களுக்கு கீழே அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் இருபத்தி நாலு பேர் வந்து பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது இது ஒரு அஞ்சு. ஓகேங்களா? இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேரை கம்ப்ளீட் பண்ணாங்க. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதை நான் அட்மினுக்கு மெசேஜ் பண்ணேன். ஓகேங்களா? அதில் வந்து எனக்கு விஐபி டூ லெவலில் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கான பேமெண்ட் ரிலீஸ் ஆகிடும். டவர் வந்து ஒழுங்காக கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் அப்படி ஸ்லோவாக இருக்குது. ஓகேங்களா? நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டெய்லி சேலரி ஆயிரம் ரூபா. அதுவும் இல்லாமல் ட்ரேடிங் ப்ராஃபிட் இருக்கு இல்லையா, ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே கிடச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நூற்றி இருபது ப்ளஸ் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா. நான் முதலீடு பண்ணது உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி மினிமம் பேக்கேஜ் தான் எடுப்பேன், ஓகேங்களா? இதில் நான் ரீசார்ஜ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுவா தான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அறநூறுவா ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து நாளைக்குள்ளே ஒரு மூவாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. அது இல்லாமல் டெய்லி சேலரி ஆயிரம் ரூபா கிடச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒரு அருமையான வருமான வாய்ப்பு, ஓகேங்களா? இது ரீசார்ஜ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஒர்க்கும் ரொம்ப பெருசாக கிடையாது. நம்ம தேவை முப்பது செகண்ட் தான், ஓகேங்களா? வேறு லெவலில் இன்கம் கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஆயிரரூவா ரிசி எடுத்த விட்ராவல் பண்ணேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூவா, ஓகேங்களா? இப்போ கண்டினியூவாக என்னால் ஒரு ஆயிரத்தி நூறுரூவா விட்ராவல் கொடுக்க முடியும், ஓகேங்களா? இன்னையிலேருந்து இன்கம்லாம் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நல்ல சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு. மேற்கொண்டு இடிஆர்ஏபியில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.